பாருங்க, கம்யூனிசம் என்பது உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சித்தாந்தம். அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்ன தெரியுங்களா? வேலை குறிப்பிட்ட நேரம் தான் செய்யணும், யாருக்கும் யாரும் அடிமை இல்லை. ஒரு வேலை, அதுக்கான கூலி ஊலி கூலி அதுக்கான ஊதியம், அது எப்படி தர வேண்டும் என்கின்றது தான் கம்யூனிச சித்தாந்தம். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் செய்யணுன்ற ஒரு சித்தாந்தம். அது மட்டும் இல்லாமல் பசித்த நம்ம பசிக்கு போக அடுத்த அதுக்கு மேலே சாப்பிட போனோம் என்பது அடுத்தவனுக்கானது அப்படின்னு நம்ம வந்து கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். அப்போது அந்த மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை வச்சுக்கின்னு இவங்க என்ன குரல் தர்றாங்க பார்த்தீங்களா? காதலிக்க எங்கள் ஆஃபீஸ் வந்து ஓப்பனில் இருக்கும், நீங்கள் எப்போ வேணாலும் காதலர்கள் வாங்கன்னு சொல்லி புரோக்கர் வேலை செய்கிறாங்க. நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுங்க, தூய்மை பணியாளர்கள் பதிமூணு நாட்கள் யாரோட கூலிக்கு திரும்ப வச்சுன்னு போராட்டம் பண்ணாங்க? தமிழ்நாட்டில் கூடிய எந்த கட்சி கூடியும் அவங்க வச்சுக்கலாம் அவங்க. என்னப்பா, ஏன்னா அதில் நிறைய பேர் விசிகா சேர்ந்து இருப்பாங்க, திமுக சேர்ந்தவங்க இருப்பாங்க, அதிமுக சேர்ந்து இருப்பாங்க, ஏன்னா மற்ற மற்ற கட்சிகளை சார்ந்து இருப்பாங்க. ஆனால் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை எடுத்து அதை நட்டு வைத்து அங்கே போராட்டம் பண்ணாங்க. ஏன்? ஏன்னா உழைப்பாளர்கள்ல அது கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்டது, அப்போ நம்ம நீதி கிடைக்கும்னு சொல்லி. அன்றைக்கெல்லாம் இந்த மாதிரியான கம்யூனிஸ்ட்வாதிகள் வந்து நிற்கலை, கேட்கல. அதுக்கு ஒரு கருத்தரங்க வச்சு மேடை போட்டு இனிமேல் தமிழகத்தில் யாராவது உழைக்கிற மக்கள், உழைக்கிற வர்க்கம் ஏமாற்றப்பட்டால், அரசாங்கத்தால் கேள்விக்குள்ளாக்கப்பட்டால் எங்களுடைய ஆபீஸ் அலுவலகம் ஓப்பனில் இருக்கும் வாருங்கள் அப்படின்னு சொல்லலை. மாமா வேலை செய்வதற்காக இவங்களுடைய ஆபீஸ் ஓப்பன் இருக்கணுமா? இதுதான் கம்யூனிஸ்ட் சித்தமா? நான் எப்பயும் சொல்கிறேன், திராவிட கழகம் முன்னேற்றம், திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி வருவதற்காக இவர்கள் தரங்கட்டு போய் தரங்கட்டு போய் செய்வாங்க வேலை வேலையெல்லாம். இந்த ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும் வரைக்கும் இவர்களுடைய என்ன இது மாதிரி இருக்கும். மக்கள் பிரச்சனை பேச மாட்டாங்க. இந்த கள்ளக்காதல், நொல்லக்காதல், சாதி ஒழிப்பு, மதவெறி இதுதான் பேசுவாங்க தவிர, அதனால் இந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவங்க என்ன சாதனை செஞ்சுருக்காங்க பற்றி பேசவே மாட்டாங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா தான் இது. அதனால் மக்கள் நம்பி ஏமாற வேண்டாம்.